ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்.
நாங்கள் இந்த Lights ON YouTube சேனல்லேருந்து வர்றோம்.
ஆ ஆ
எனக்கு நான் இந்த பக்கம் போயிட்டு இருக்கும்போது யதார்த்தமாக தான் இந்த பார்த்தேன் ஆட்டோ ரிக்ஷா, இந்த சைக்கிள் ரிக்ஷாவை.
ஆ
தலைவருடைய மக்கள் திலகத்துடைய ஃபோட்டோஸ்லாம் வந்து நிறையா வந்து இதில் இருக்குது.
நான் 1977லேருந்து எம்ஜிஆர் ரசிகராக இருக்கிறேன்.
1977 இருந்தா சூப்பருங்கய்யா.
77லேருந்து எம்ஜிஆர் வந்து சினிமா விட்டு வெளியே வரும்போது நான் எம்ஜிஆர் மேலே பற்றானேன்.
ஆ ஆஹா.
அதனால் இப்போ 2025 ஆகுது.
ஆ ஆமாங்கய்யா, ஆமாம்.
அது வரைக்கும் நான் எம்ஜிஆர் பக்தன் தான்.
ஆ அது தொடர்ந்து பக்தராக இருக்கீங்க, ரசிகரை தாண்டிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்
அவர் வந்து ஒரு கடவுளாக வந்து நீங்கள் நினைக்கிறீங்க. அதாவது பக்தர்ன்றா அது அதான் அர்த்தம்.
ஆமாம், அதான் உண்மை.
ஆமாம், மகா பெரியவருடைய ஃபோட்டோ அதில் இருக்குது, பார்த்தேன்.
ஆ அவர் மகா பெரியவருக்கு அவருக்கும் ஒரு டச்சப் இருக்குது.
ஸோ
அதனால் அவர் ஃபோட்டோ வச்சுக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. ஐயா உங்கள் பேர், நீங்கள் எங்கே சென்னையில் எங்கே பிறந்து வளர்ந்தீங்க, எப்படி?
இங்கே தான் நான் இப்போ பிறந்தது ஒரு கிராமத்தில்.
ஆ
நான் வளர்ந்தது ஃபுல்லாக மயிலாப்பூர் தான்.
மயிலாப்பூர் தான் நீங்கள் வளர்ந்தது எல்லாம் இல்லையா? ஆ
மயிலாப்பூர் தான். நான் இங்கே ஓட்டுறேன் 30-35 வருஷமாக அந்த வண்டி ஓட்டுறேன்.
சூப்பருங்க, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அது எனக்கு எம்ஜிஆர்னா உயிர் எனக்கு.
எம்ஜிஆர் உங்களுக்கு உயிர்.
ஆமாம்.
ஆ ஆ ஆ
அதனால் நான் சாகிற வரைக்கும் இந்த வண்டி அப்படியே தான் இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
இதில் எத்தனையோ ஆட்சி மாறிடுச்சு, எத்தனையோ பேர் வந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கலைஞர் ஆட்சியில் கூட நான் இதை எடுக்க மாட்டேன், அப்படியே தான் வச்சுருப்பேன். அவங்களும் என்ன எதுவும் பார்க்க மாட்டாங்க, பார்ப்பாங்க, சிரிப்பாங்க, போயிடுவாங்க.
ஆ ஆ ஆ ஓ ஓ
அதனால் அவங்களும் என்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணுறது கிடையாது.
ஆ ஆ ஆ
கலைஞர் எத்தனை வாட்டி வந்தாரோ அத்தனை வாட்டி நான் அந்த வண்டி எடுக்காமல் தான் வச்சுக்கிறேன்.
ம் ம் ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் அம்மா வந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ எடப்பாடி வந்தார்.
ஆ ஆ
எல்லாம் எனக்கு எதுவும் தொந்தரவு கொடுக்கல.
ஆ நீங்கள் வந்து அரசியலை தாண்டி வந்து அவருடைய ரசிகராக ஒரு பக்தராகிட்டீங்க, அப்படி தானே?
ஆமாம் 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 ஆமாம்.
உங்கள் ஹேர் ஸ்டைல்லாம் கூட பார்த்தா தலைவரோட ஸ்டைல் மாதிரி தான் இருக்குது. ரிக்ஷாக்காரன் இந்த பழைய காலத்து ஸ்டைலில் இருக்கீங்க, இளமையாகவும் இருக்கீங்க பார்க்குறதுக்கு.
நான்
உங்கள் முகத்தில் அந்த ஒரு பொலிவு இருக்குது.
ஆ ஆ
இப்போ தலைவர் படம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு இடத்துல நிற்க மாட்டார், ஓடிட்டே இருப்பார்.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை,
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகள் எதற்காகன்ற மாதிரி.
அவர் படம் பார்த்தா உடம்பு சரியில்லாமல் படுத்துனுக்கிற கூட டக்குன்னு ஏஞ்சி நிற்பான்.
ஆ எந்திரிச்சு நிற்பாங்க. ஆ ஆ ஆ ஆ
எப்படி அவ்வளோ சுறுசுறுப்பு அவர். அவர் லாஸ்ட் வரைக்கும் சுறுசுறுப்பாக தான் இருந்தார்.
ஆ ஆ ஆ ஆ
நல்ல மனசு, 4 பேருக்கு சாப்பாடு போட்டு 4 பேருக்கு நல்ல தானம் தர்மம் பண்ணி நல்ல பேர் எடுத்துன்னு போனார்.
ஆ ஆ
அவர் இறந்து 37 வருஷம் ஆகுது. 37 வருஷமாக அவர் பேர் இன்னும் நிலச்சி நிற்கிது.
நிலச்சி நிற்குது. ஆ இன்னும் நிற்கும் நிற்கும் நிற்கும்.
அதுக்கு இன்னமும் நிற்கும். நாடு இருக்கிற வரைக்கும் இருக்கும் அவர் பேர்.
ஆ ஆ அழியா புகழில் இருக்கார்.
அவர் பேர் நிற்கும். ஆமாம்.
ஆ ஆ
அவர் மனசு வந்து யாருக்கும் வராது.
வராது வராது.
இப்போ எவ்வளோ கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க, ஆனால் ஏழை ஜனங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறாங்களா?
ஆ.
கிடையாது.
இல்லை. ஆ ஆ.
ஆனால் அவர் வாங்கின காசுக்கு 7 லட்சம், 8 லட்சம், 10 லட்சம் இப்படி தான் வாங்கினார்.
ஆ. ஆ, சினிமாவில். ஆ ஆ ஆ.
அப்படி அவர் சினிமாவில் நடிக்கும் போதே அவர் தான தர்மம் பண்ண ஆரம்பிச்சார்.
ஆ, ஆ.
வள்ளல்னு பேர் எடுத்துட்டார் சினிமாவில் நடிக்கும் போது.
ஆ ஆ ஆ. ஆ ஆ.
அப்புறம் அரசியலுக்கு வந்து அவரால் முடிஞ்ச வரைக்கும் ஏழை ஜனங்களை நல்லது பண்ணிக்கிறாரு.
ஆ ஆ ஆ.
ரெண்டாவது விலைவாசியும் வந்து ஒரே ஸ்டாண்டர்டாக இருந்தது.
ஆ ஆ ஆ.
ஏற்றவும் இல்லை, இறக்கவும் இல்லை.
நிச்சயமா நிச்சயமா.
இறக்காம ஏற்றாம பார்த்துக்கினாரு.
நிச்சயமா நிச்சயமாய்யா, நிச்சயமா ஐயா. இப்போ நான் உங்களை ரசிகராக வந்து உங்கள்கிட்ட நிறைய கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. எந்த படம் வந்து உங்களை ரொம்ப ரசிகராக மாற்றுச்சு? அவருடைய முதல் படம் ஏதாவது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? உங்கள் சின்ன வயசில் பார்த்த படம்.
சின்ன வயசுல பார்த்து நிறைய எல்லா படமும் சின்ன
இல்லை, எந்த படம் உங்களை ரசிக்க வச்சது? அவருடைய ரசிகராக நீங்கள் மாறினது ஏதாவது?
நினைத்தது முடிப்போம்னு எனக்கு நல்லா பிடிக்கும்.
அந்த படம் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
நல்லா பிடிக்கும். அந்த பாட்டு பூமழை துளி, அந்த பாட்டு நல்லா பிடிக்கும்.
ஆ ஆ ஆ.
சிறுத்தை வாழ்வன படத்தில் மேரானா அப்துல் ரஹ்மான் அந்த பாட்டு நல்லா பிடிக்கும்.
ஆ ஆ ஆ.
அப்புறம் நாலு ஆணையிட்டால தாய் மேலே ஆணை, தமிழ் மேலே ஆணை, குருடர்கள் கண்ணு திறந்து வைப்பேன்னாரு.
ஆ. ஆ.
அதே மாதிரி அவர் வீட்டுக்கு பின்னாடி ஆஸ்பத்திரி ஓப்பன் பண்ணி கண்ணு தெரியாதவங்க காதுங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுற ஆளுக்கு அதுக்கு ஒரு டெஸ்ட் ஏற்படுத்தி அதை வந்து விற்கவோ அடமானம் வைக்கவோ உரிமை கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ. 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 ஆ ஆ.
இருக்கிற வரைக்கும் அப்படியே பார்த்துக்கலாம், தலைமுறை தலைமுறையாக பார்த்துக்கலாம் அந்த மாதிரி ஏற்படுத்தி வச்சு அதுக்கு டொனேஷன்லாம் நடக்குதா என்னன்னு தெரியல.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ஆ ஆ ஆ ஆ ஆ.
அவர் சொன்ன சினிமாவில் என்ன சொன்னாரோ அதை நிஜ வாழ்க்கையில் பண்ணிட்டாரு.
Super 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 ஐயா. இப்போ நீங்கள் ரிக்ஷா ஓட்டிட்டு இருக்கீங்க. ரிக்ஷாக்காரன் படத்தில் வந்து நீங்கள் எத்தனை தடவை பார்த்துருக்கீங்க? நான் ரிக்ஷாக்காரன் படம் வந்து ரொம்ப பயங்கர ஃபேமஸான படம் அது.
பார்த்துக்கிறேன், ஒரு 30 வாட்டி பார்த்துருப்பேன்.
ஓ.
ஒரு 20-30 வாட்டி பார்த்துருப்பேன்.
ஆ ஆ ஆ.
அப்பப்போ டிவிலையும் போடுறான், தேட்டரில் போட்டாலும் போய் பார்ப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ.
உழவர் சட்டை வாலிபன் நிறைய வாட்டி பார்த்துருப்பேன்.
ஆ ஆ.
உழவர் சட்டை வாலிபன் அவர் வெளிநாட்டில் எடுத்த படம்.
ஆ.
அங்கே வந்து வெளிநாட்டில் வந்து ஒரு 6-7 ஊருக்கு போவார்.
ஆ ஆ ஆ.
ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா அந்த அந்த எந்தெந்த ஊருக்கு போகிறாரோ அந்தந்த பாஷை தான் பேசணும்.
ஆ ஆ.
ஆனால் இவர் அதை வந்து அந்த மாதிரி பேச வைக்கல.
ஆ ஆ ஆ ஆ.
ஏன்னா தமிழ் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கணும் அப்படின்றதுனால எல்லா ஊர்லேயுமே தமிழ் பேசுகிற மாதிரி தான் அந்த படத்தை வந்து எடுத்திருப்பார்.
ம். ஆ. ஓகே.
சைனாவில் போவார், சைனா பாஷை தான் பேசணும்.
ஆ ஆ ஆ.
ஆனால் இவர் வந்து சைனா பாஷை தான் பேசணும்.
ஆ ஆ. ஆ.
ஆனால் இவர் சைனாவிலேயே வந்து தமிழ் பேசுகிற மாதிரி தான் செட் பண்ணியிருப்பார்.
சரி.
அவர் பேர் வந்து இன்னும் இது வரைக்கும் யாரும் எடுக்கலை.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ஆ.
அவருடைய எம்ஜிஆர் அப்படின்ற பேர் வந்து நிலச்சி நின்று போச்சு.
ஆ. ஆ. ஆ, நின்றுச்சு. ஆ ஆ.
ரெண்டாவது அவருக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு அவர் முகம் தான்.
ஆ, முகம்தான். ஆ ஆ ஆ.
எப்பவுமே சிரிச்ச முகம், படத்துலேயும் சுறுசுறுப்பு.
ஆ. ஆ.
அதுவும் வேட்டைக்காரன் படத்தில் பயங்கரமாக இருக்கும், எங்கேயும் உட்கார மாட்டார்.
உட்கார மாட்டார்.
உமாராதாவை தூக்கி ஒரு சுற்றி சுற்றி நிற்க வைப்பார்.
ஆமாம் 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 ஆமாம்.
வந்து அவர் அதிகமாக சுறுசுறுப்பாக நடித்த படம் வேட்டைக்காரன் தான்.
வேட்டைக்காரன் தான். ஆ ஆ ஆ ஆ.
விவசாயி விவசாயி பாட்டு எனக்கு நல்லா பிடிக்கும்.
ஆ ஆ ஆ விவசாயி. ஆ ஆ ஆ.
விவசாயி பாட்டு. அதில் அந்த டிராக்டருக்கும் அந்த கூலிங் கிளாஸுக்கும் அந்த பேண்ட் சட்டைக்கும் அட்டகாசமாக இருக்கும்.
ஓ, சூப்பர் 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 சூப்பர்.
இந்த அவருடைய நடிப்பில் யாராவது நடிப்பாங்க, இருந்தாலும் அவருடைய மனசு வந்து தங்கம்.
ஆ ஆ ஆ. ஆ ஆ. தங்கம் தங்கம், சொக்க தங்கம், எங்கள் தங்கம் மாதிரி.
எங்கள் தங்கம் மாதிரி சொக்க தங்கம்.
ஆ, சூப்பர் சூப்பர். ஐயா, இப்போ நீங்கள் சென்னை மயிலாப்பூர் தான், இங்கே தான் நீங்கள் சொந்த ஊர், நீங்கள் அதாவது இங்கேயே வளர்ந்தீங்க அப்படின்னு சொன்னீங்க. அவரை சந்திக்க ஏதாவது முயற்சி நடந்திருக்கா? அவரை பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை, அவரை வந்து இங்கே நம்ம மயிலாப்பூர் ஒரு கல்யாணத்துக்கு வந்தார்.
சரி
அப்போ வந்து எல்லாரும் ஒரு சைடில் நின்றுந்தாங்க பார்க்குறதுக்கு.
சரி.
சத்திரம் வந்து கொஞ்சம் காலியாக இருந்தது.
சரிங்க.
அப்போது ஒரு சைடில் வரேன்னு சொல்லிட்டு இன்னொரு சைடில் வந்தார்.
சரி.
அப்போ கிட்ட போய் பார்த்துட்டு காலை தொட்டு கும்பிட்டு ஒரு ஒரு போட்டோக்காரர் நின்றார்.
ஆ ஆ.
ஐயா, தாய் புக்கு கையில் வச்சுருந்தேன்.
சரி.
அந்த தாய் புக்கு எடுத்துன்னு போய் தாய் புக்கில் அன்பே ஸ்டில்லு போட்டிருந்தது.
சரிங்க. சரி.
அந்த புக்கை எடுத்துன்னு போய் தலைவர்கிட்ட கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்டில்லு எடுத்தேன்.
ஆ.
84இல்.
சூப்பர். ஆ.
84 ஃபஸ்ட்டு வருஷம்.
சரி
அது வந்து போட்டோக்காரரு அவரே கை காமிச்சார் போட்டோ எடுக்க சொல்லி.
சரி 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 சரி.
நான் சொன்னேன், உங்கள் பக்தன் ஒரே ஒரு ஸ்டில்லு எடுத்துக்கிறேன் சார்.
ஆ ஆ ஆ.
அவர் வந்து போட்டோக்கார்ட்ட கை காமிச்சு ஒரு போட்டோ எடுக்க சொன்னார்.
சரி சரி.
அவர் போட்டோக்காரர், நீங்கள் நான் ஃபயர் இன்ஜின் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், அங்கே வந்து வாங்கிக்கோ அப்படின்னாரு.
ஆ ஆ
நான் எனக்கு ஐயா நான் அட்ரஸ் கொடுக்குறேன், நீங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க அப்படின்னேன்.
ஆ ஆ ஆ.
எவ்வளோ என்ன 5 ரூபா கொடுன்னாரு.
Super super.
அப்போதைக்கு 84இல் 5 ரூபா கொடுத்தேன்.
அப்போ அப்போ ஆ ஆ ஆ
ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சார். அதை நானும் பெருசு பண்ணி எம்ஜிஆர் ஸ்டில்லே வச்சு கவர் பண்ணி வச்சுருந்தேன்.
ஆ. சூப்பர்.
இந்த மழையில் பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மூஞ்சிலாம் போயிடுச்சு.
அதான் நனைஞ்சு இதாகிடுச்சு. அதாவது மலையில் நனைஞ்ச எம்ஜிஆர் முகம் உங்கள் மனசில் வந்து நிரந்தரமாக ஒட்டிக்கிடுச்சு, அப்படி தானே?
ஓட்டிக்கிச்சு. அதெல்லாம் பச்சை குத்துற மாதிரி அது சாவர வரைக்கும் மறை.
ஆ, பச்சை குத்திரமே ஆகிடுச்சு. ஸோ அவர் பேசும்போதே முகம் அப்படியே உங்களுக்கு பிரைட்டாக இருக்குது, ஒரு 1000 வாட்ஸ் பல்பு மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம். அவருன்னா ரோஸ் ரோஸ் கலர் ஆச்சா.
ரொம்ப ஒரு தன்னம்பிக்கை நடிகர், தன்னம்பிக்கை மனிதர், சொல்லிக்கிட்டே போகலாம் அவரை பற்றி.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் மக்கள் திறன் அவர் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் மக்கள் திலகம், புரட்சி நடிகர், பொன்மன செம்மல்.
ஆமாம் ஆமாம்.
பொன்மன செம்மல்னா என்ன? அவர் பொண்ணு, அவர் மனசு வந்து பொண்ணு மாதிரி.
உண்மை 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 உண்மை.
அதனால தான் அவருக்கு வந்து நம்ம திருவானந்த வாத்தியார் தான் அந்த பேர் வச்சார், பொன்மன செம்மல்னு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ஆமாங்க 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 ஆமாம்மா.
திருவனந்த வாத்தியாருக்கு நிறைய உதவி பண்ணிக்கிறார் அவர்.
ஆ ஆ. அது எண்ணிலடங்கா உதவின்றீங்க, ஒருத்தர் ஒருத்தர்னு சொல்ல முடியாது, நிறைய பேருக்கு அவர் பண்ணியிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம். ஒரு ஒரு நிறைய பேர் பண்ணிக்கிறாரு.
ஆனால் ஒரு ரசிகராக நீங்கள் வந்து எப்போவுமே டெய்லி நினைக்கிறீங்களா அவரை?
ஆனால்
எப்படி எந்த மாதிரி?
டெய்லியில் அப்பப்போ தான் தொடச்சிக்கிட்டு ஒரு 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 வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஸ்டில்லு மாற்றிக்கினே இருப்பேன்.
ஐயா கொஞ்சம் எந்திரிச்சு வந்து உங்கள் இதை வண்டியை காட்டுங்க, நேயர்கள் பார்க்கட்டும். உங்கள் பேர் சங்கர் தானே?
ஆமாம் சார்.
பார்த்தீங்களா, நிகழ்ச்சி நிறைவில் வந்து உங்கள் பேரை நான் பார்க்குறேன். அதையும் அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், வீடியோ எடுத்துக்கிறேன். மிக சிறப்பான ஒரு விஷயத்தை நீங்கள் அழகாக பகிர்ந்துக்கிட்டீங்க. தலைவரோட அனுபவங்கள், தலைவரோட ரசிகராக, தலைவரோட ஃபோட்டோஸ்லாம் வந்து மிக அருமையாக வந்து அதில் வந்து வச்சுருக்கிறீங்க. வேறு என்னங்கய்யா சொல்ல விரும்புகிறீங்க? நீங்கள் Lights ON YouTube channel நேயர்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நாடு நல்லா இருக்கணும்.
ஆ, நாடு நல்லா இருக்கணும்.
நாடு நல்லா இருக்கணும்.
அது தலைவர் எம்ஜிஆருடைய அந்த நினைவு வந்து நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்குது. நல்ல எண்ணம், நல்லவன் வாழ்வான்.
நல்லா இருக்கணும். நல்லா நாடு நல்லா இருக்கணும்.
ஆ.
எந்த தப்பும் தன்னா நடக்கக்கூடாது.
சரிங்கய்யா,
நாடு கரெக்டாக போகணும்.
ரொம்ப சந்தோஷம்.
அதில் நானும் வந்து நல்லா இருக்கணும்.
ஆ, ரொம்ப சந்தோஷங்கய்யா. இது வரைக்கும் நீங்கள் Lights On YouTube channel நேயர்களுக்கு வந்து நிறையா பகிர்ந்துக்கிட்டீங்க. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய அந்த ரசிகராக உங்களை சொல்லும் போதே உங்கள் முகம் அப்படியே உற்சாகமாக இருக்குது, அப்படியே முகம் பிரைட்டாக இருக்குது. Lights On YouTube சேனலுக்கு நீங்கள் லைட்டு ஒளி பாய்ச்சிட்டீங்க அப்படி தான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார், உங்கள் நேரத்தை வந்து எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணீங்க. Lights On YouTube channel நேயர்கள் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி ஐயா. நன்றி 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 ஐயா. Thank you thank you thank you.